ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பொதுமக்களுக்கும் இந்த தீபாவளிக்கு முன்னாடி ஒரு ட்ரிபிள் ஜாக்பாட் காத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. Magalir Urimai Thogai, Dearness allowance, old pension scheme, இந்த மூணு விஷயமாக தான் இந்த பதிவில் பார்க்கலாம். தீபாவளிக்கு முன்னாடி ஒரு மூன்று முக்கியமான அறிவிப்புகள் வரலாம் சொல்கிறாங்க. மக்கள் மனசை குளிர வைப்பதற்காகவும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட மனசை குளிர வைப்பதற்காகவும் மூன்று முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகலாம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர் பென்ஷனருக்கான டியர்னஸ் அலவன்ஸ் அறிவிப்பு. இந்த வாட்டி டியர்னஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் ஹைக் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தெட்டாக மாறப்போகுது சொல்கிறாங்க. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இறுதியிலையோ இல்லை அக்டோபர் மாதம் பிகினிங்லேயோ பார்த்தீங்கன்னா வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தீபாவளிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டியர்னஸ் அலவன்ஸ்க்கான அறிவிப்பு வெளியே வந்துடும். ஈவன் அந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா கிரெடிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டியர்னஸ் அலவன்ஸ் ஹைக் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முன்தேதியிட்டு அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் சேலரியாக கூட மூணு மாத நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. All India consumer price index உடைய பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலான சராசரி பாயிண்ட்ஸ் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஆறாக இருந்துச்சு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டியர்னஸ் அலவன்ஸ் வந்து ஐம்பத்தெட்டாக உயரப்போகுது. ஜூலை டிசம்பருக்கான டியர்னஸ் அலவன்ஸ் ஐம்பத்தஞ்சில் இருந்து ஐம்பத்தெட்டாக உயரும் சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா seventh Pay Commission கீழே பதினெட்டாயிரம் வாங்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டியர்னஸ் அலவன்ஸ்க்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த புதிய டியர்னஸ் அலவன்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாக மாறப்போகுது, பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பதாக கிடைக்கும் சொல்கிறாங்க. கூடுதலாக வந்து ஒரு ஐநூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். பதினெட்டாயிரம் வாங்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயீஸ்க்கு கூடுதலாக மாதத்துக்கு ஐநூற்றி நாற்பது ரூபாய் கிடைக்கும். அடுத்த விஷயம், கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் கலைஞருடைய உரிமை தொகை திட்டத்தில் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பணம் வழங்கப்படும் அப்படின்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் வந்து புதுசாக அப்ளை பண்ணியிருக்காங்களோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தீபாவளி பரிசாக இவங்களுக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி முதல் முதல் கட்டமாக பணம் அனுப்பப்படலாம் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த முகாம் மூலமாக யார் யாரெல்லாம் கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் தீபாவளிக்கு முன்னாடி அமௌண்ட் வர வைக்கப்படும் சொல்கிறாங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணவங்க உங்கள் மனுவோட நிலையை செக் பண்ணோம்னா K M U T dot T N dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் உங்கள் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். மூணாவதான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா Old Pension Scheme விஷயமா அறிவிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த old pension scheme, unified pension scheme, national pension scheme இந்த மூணுத்தில் வந்து எது நடைமுறைப்படுத்தலாம் தமிழ்நாட்டுக்கு முடிவெடுப்பதற்காக ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க. இந்த குழு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே தமிழக அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்கணும். இது விஷயமா அக்டோபர் மாதம் அறிவிப்பு வெளியாகும் சொல்கிறாங்க. நிறைய ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த மாதிரி ஸ்டேட்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஆந்திராவில் கூட பார்த்தீங்கன்னா நியூ பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தலை, அதுக்கு மாற்றாக வேறு ஏதோ பென்ஷன் ஸ்கீம் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. நம்ம திமுக அரசு பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா Old Pension Scheme கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து கொண்டு வரல. இப்போ லாஸ்ட்டாக அவங்க ஆட்சி முடியும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒரு குழு ஃபார்ம் பண்ணி Old Pension Scheme விஷயமா ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க, அமல்படுத்தலாமா வேணாமான்ட்டு. இப்போ அந்த குழு பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆசிரியர் சங்கத்தோட கூட கருத்து கேட்பு கூட நடத்தி ஒரு ரிப்போர்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அந்த ரிப்போர்ட்லாம் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே தமிழ்நாடு அரசுக்கு சமர்ப்பிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அதை ரிவ்யூ பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது முடிவு செய்வார், என்ன பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரலான்ட்டு. ஸோ மோஸ்ட்லி வரப்போகிற எலெக்ஷனை வந்து கருத்தில் கொண்டு Old Pension Scheme நடைமுறைப்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பகச்சிக்கக்கூடாது. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சப்போர்ட் இருந்தால் தான் அடுத்து வரப்போகிற எலெக்ஷனில் திமுக வந்து ஓரளவுக்காச்சும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக தீபாவளி பரிசாக Old Pension Scheme விஷயமா அறிவிப்பு வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமாகவும் இருக்கலாம், இல்லை ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமாகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இது விஷயமா அறிவிப்பு வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.